தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா எனும் உயர் சொல்லுக்குடையவராய் வாழ்ந்த எங்கள் தென்னவன் கேப்டன் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் எங்கள் ஆசான் அவர்களுக்கு ஆகஸ்ட் 25 அன்று 73வது பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. 1952ஆம் ஆண்டு அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு பிறந்த விஜயராஜ் என்ற விஜயகாந்த் 2024 டிசம்பர் 28 காலையில் மறைந்த சூரியன். 14/9/2005 மதுரை திருநகரில் 150 ஏக்கர் நிலப்பரப்பில் 2.5 லட்சம் இருக்கைகள் போடப்பட்டு சுமார் 25 லட்சம் மக்கள் கலந்து கொண்ட இந்தியாவின் ஒரே வரலாற்று சிறப்பு பெற்ற தேமுதிகவின் முதல் அரசியல் மாநாடு என்றளவும் சரித்திர சகாப்தமாய் போற்றப்படுகிறது. ஆயிரம் மின்னலை கொல்லும் கருப்பு காந்த கண்ணனே, தரையிலும் திரையிலும் நின்னிகர் தலைவன் தரணியில் இல்லை. பசித்தவனை காணும் கண்ணாடி உன் நெஞ்சு, அழுதவனை அரவணைக்கும் அன்னை மனமுன் அன்பு. ஆளுமைகளை ஆட்டுவித்தாகச் சிறந்த ஆண் மகன், தாயன்பிலும் தமிழன்பிலும் முன்போல் இனியார் தலைவன். உறக்கமின்றி உழைத்து உலகிற்கு கொடுத்த பாரி வள்ளல், சாதி மத சங்கிலியை உடைத்தறிந்த சமதர்மன், மக்களை தன் மகுடமாய்க் கொண்டவன், தமிழுக்கு ஒரு வள்ளுவன் போல் தமிழினத்தின் மன்னாதி மன்னவரே. இரண்டு உச்சாளுமைகளை எதிர்கொண்டு எழுந்த மாவீரன், பயத்துக்கு பயம் காட்டியவன். பயங்கரங்கள் ஆண்டபோது பதுங்கிய கோழைகள் இன்று நான் வீரன் சூரன், நாளை நமதே நாடும் நமதே, கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் கட்டிலம் காளைகள் புடைசூழ சந்தி சந்தியாய் முரசு கொட்ட ஒரு வீராதி வீரன் சூராதி சூரன் ஒற்றை சிங்கமாய் கர்ச்சித்து அரசியலில் தனித்தென்ற வரலாற்று அடையாளமாய் தடம் பதித்து களமாடிய போது இன்று புகழாரம் சூட்டும் பெரும்பகுதி உறங்கி நடித்தவன் எத்தனை பேர், ஓடி ஒளிந்தவன் எத்தனை பேர், புறமுதுகில் குத்தியவனும் கட்சிதாவை சென்றவனும் காசுக்கு காட்டிக் கொடுத்து கூட்டிக் கொடுத்து காலை வாரிவிட்ட துரோகிகள் எத்தனை பேர், துரோகங்கள் தான் எத்தனை, கேலி செய்த ஊடகங்கள், கூட்டணி குழி பறிப்புகள், சந்தர்ப்பவாத பச்சோந்திகள், வஞ்ச புகழ்ச்சியின் வக்கிர துதிபாடல்கள், தந்திரமும் மந்திரமும் ஏவிவிட்ட கதைகளும் உண்டு. மலிந்த அரசியலால் ஒரு மகத்தான தலைவனை இழந்தோம். தான் பிறந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடும் தமிழ் மண்ணின் முதல் மைந்தன் உன் புகழ் இன்று போல் என்றும் உலகால ஒன்றுபட்டு வாழ்த்துகிறோம். பரவட்டும் பாரங்கும் உன் புகழ் பைந்தமிழ் புடைசூழ பொற்கிரீடம் சூட்டிடட்டும் உன் புகழ். வானவரெல்லாம் வாழ்த்து சொல்லி வளர்த்தட்டும் உன் புகழ். சூரிய சந்திர நட்சத்திரங்கள் ஒன்று கூடி உன் புகழ் பாடட்டும். நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பஞ்சபூதங்கள் பண்பாடி நின்புகழ் பரப்பட்டும். ஆடி வரும் மயிலும் பாடி வரும் குயிலும் இசைமீட்டும் தென்றலும் ஒன்றாகி உறவாகி உன் புகழ் கீர்த்தி பாடி பரப்பட்டும். உன் மொழி உலக மொழிக்கெல்லாம் தாயான தமிழில் உனை வாழ்த்தி வணங்குகிறோம்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து
எங்கள் நிரந்தர இதய தெய்வமே, தொடரும் உன் பேரலையின் பிரவாகம். நன்றி. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன்.